அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
தன்னை செஞ்ச பாவ புண்ணியங்கள் தன்னை எப்போ அனுபவிக்கணும் சார்?
ஆ?
தன்னை செஞ்ச பாவ புண்ணியங்கள் தன்னை எப்போ அனுபவிக்குவாங்க?
எப்போ?
அனுபவிக்கிறது
இப்போ அனுபவிச்சுன்னு.
இல்லை சாமி.
இப்போ அனுபவிச்சதால் தான் இங்கே வந்த.
அப்போ நம்ம செஞ்ச பாவங்கள் வந்து
நீ செய்த பாவ புண்ணியத்தால தான் நீ இப்போ இங்கே வந்த.
ஆமாம் சார்.
நீ பாவ புண்ணியம் பண்ணலைன்னா நீ பிறக்க போகிறதே இல்லை. அப்போ நீங்கள் வரப்போகிறதும் இல்லை.
ஆ ம்
ஒவ்வொரு மனிதனும் பாவ புண்ணியம் பண்ணாமல் பிறப்பே கிடையாது.
ம்
ஒவ்வொரு மனிதனும் பாவ புண்ணியம் பண்ணுறோம். ஆனால் அந்த பாவ புண்ணியம், பாவமும் இருக்கக்கூடாது, புண்ணியமும் இருக்கக்கூடாது, நடுத்தரமாக போகணும். அது பாவ புண்ணியம்ன்றது நீ மட்டும் பண்ணுறேன்னு நினச்சிக்காத. நீ ரொம்ப நல்லவனாக இருப்ப, ஆனால் உன் தாய் பார்த்தீங்கன்னா பொல்லாதவங்களாக இருப்பாங்க.
ஆமாம்.
நீ ரொம்ப நல்லவனாக இருப்ப, உன் தகப்பன் பார்த்தீங்கன்னா ஊர்லாம் கொள்ளாடிக்கிறவனாக இருப்பாங்க. அப்போ அந்த பாவம்லாம் யாருக்கு வரும்? உன் அப்பன் சொத்து சேர்த்து வச்சா யார் எடுத்துப்பாங்க? பக்கத்து வீட்டுக்காரர் எடுத்துப்பானா?
நாம் தான் எடுத்துக்கோங்க.
நீ தான் எடுத்துப்ப. அப்போ உங்கள் அப்பன் செய்த பாவ புண்ணியம்லாம் உனக்கு தான் சொந்தம். அதனால தான் இங்கே வந்திருக்கிற.
சரி சரி சார். ஆத்மா நன்றி சார்.
ஐயா இன்னொரு கேள்விங்க ஐயா. ஒரு அம்மா எங்கள் வீட்டுக்கு வந்திருந்தாங்க ஐயா. அப்போது வரும்பொழுது அவங்க சொன்னாங்க, உங்களுக்கு என்னென்ன இருக்குது, எத்தனை வீடு இருக்குது, எத்தனை நிலம் என்னென்ன இருக்குதுன்னு கேட்டாங்க ஐயா. எங்களுக்கு எதுவுமே இல்லை, ஒன்றே ஒன்று ஒரே வீடு தான், அதே போதும் எங்களுக்கு அப்படின்னு அவங்க சொன்னாங்க. இல்லை, நான் அங்கே இது நிலம் வாங்கி வச்சுருக்கேன், அங்கே எனக்கு ஒரு தோப்பு இருக்குது, அது இருக்குது, இது இருக்குதுன்னு சொன்னாங்க ஐயா. மறுநாளே சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு மறுநாளே போனால் அவங்க இறந்துட்டாங்க ஐயா. இறந்த உடனே அப்போ தான் நான் நினச்சேங்க ஐயா, நேற்று வந்து இவங்க இது இருக்குது அது இருக்குதுன்னு சொன்னாங்க, மறுநாளே இறந்துட்டாங்க. அந்த நிலம் அவங்களுக்கு வந்துதா, அந்த தோப்பு அவங்களுக்கு வந்துதா, அந்த வீடு அவங்களுக்கு வந்துதா? எதுவுமே கிடையாது. நம்மக்கிட்ட எதுவுமே இல்லை, நமக்குன்னு எதுவுமே கிடையாது இல்லைங்கய்யா அப்படின்ட்டு நான் நினச்சேங்க ஐயா. இது அதுதான்.
இதுதான் நிலையாமைன்ற தத்துவம். இதுதான். இன்றைக்கி நாம் படுக்கிறோம், நாளைக்கு எழுந்துப்போமான்னு யாருக்குமே எந்த வித உத்தரவாதமும் கிடையாது. ஆனால் நமக்கு இந்த உண்மை புரியுதானா? கிடையாது. தூக்கத்தில் கூட என்ன பண்ணுறான், கலெக்ஷன் பண்ணுற மாதிரி இருக்கிறோம். அப்போ தூக்கம் கூட நிம்மதியாக இல்லை. ஏன்னா அத்தமும் வாழ்வும் அகத்தும் மட்டே.
எப்பா நீ சேர்த்துக்கிற செல்வம் எல்லாம் எங்கன்னா உன் வீட்டோட முடிஞ்சு போச்சு. சரிப்பா, அப்புறம் வீட்டை தாண்டா நீ கட்டின பாரு பொம்பளை பொண்டாட்டி, அவங்க எது வரைக்கும் வருவாங்க? அந்த வீதி வரைக்கும் வருவாங்க. அதுக்கப்புறம் யார் வருவா? நீ பெற்று போட்ட புள்ளையும் நீ சேர்த்து வச்சுக்கிற உறவும் அவங்க எது வரைக்கும் வருவாங்க? சுடுகாடு வரைக்கும் வருவாங்க. அதுக்கப்புறம் யார் வருவாங்க? இதை மகான்கள் தான் வாழ்நாளில் திரும்ப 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 சொல்கிறாங்க. ஆனால் கேட்கக்கூடிய மனுஷனுக்கு தான் கையில் இருக்கிற பொருளே உண்மை பொருள் நினச்சிட்டான். அது ஒரு மேஜிக் மாதிரி, ஒரு நொடி இருக்கும், அடுத்த நொடி அது காணா போயிடும். நல்ல வெயிலில் போயின்னுக்குறோம், பார்த்தா அங்கே பார்த்தா தண்ணி இருக்கிற மாதிரி இருக்குது, தக்க தக்க தக்குன்னு இருக்குது. ஆனால் கிட்ட போனால் இருக்குமா? இருக்காது. ஏன்னா அது காணல் நீர். ஆனால் பார்த்தோன்னா இருக்கிற மாதிரியே இருக்கும், ஆனால் அங்கே இல்லை. இந்த வாழ்வு வசதி எல்லாம் எப்படின்னா இருக்கிற மாதிரியே இருக்கும், ஆனால் இருக்காது. அப்போ வாழக்கூடிய நாம என்ன பண்ண, இது எங்கேருந்து வந்தது? இங்கே ஆயிரக்கணக்கான பேர் இல்லாமல் போராடுறான், 100 பேர் செல்வ செழிப்போடு இருக்கிறான். நான் ஏன் செல்வ செழிப்போடு இருக்கிறேன், அவன் ஏன் கஷ்டப்படுறான்? இதுக்கு காரணம் என்ன? ஏன் இறைவன் ஓர வஞ்சனை பண்ணானா? எனக்கு மட்டும் செல்வத்தை கொடுத்து அனுப்பிச்சு நீ சந்தோஷமாக வாடான்னு சொல்லிட்டு அவனெல்லாம் கோடிக்கணக்கான பேர் பிச்சைக்காரனாக வந்தானே, இதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, இருவினை மாடுகள் இங்கே இயங்கிட்டு இருக்குது. நாம் செஞ்ச நல்வினை தீவினைகள் தான் இங்கே நாம் அனுபவிக்கிறோம். அப்போ நான் நல்லதே செஞ்சேன்னா எனக்கு நல்ல பிறவியை கொடுத்து எல்லா சுகத்தையும் அனுபவிக்கிறதுக்கு இறைவன் ஒரு வாய்ப்பை கொடுக்குறான். அப்போ அனுபவிக்கக்கூடிய நான் என்ன பண்ணணும்? இதெல்லாம் நான் எங்கேயோ ஏதோ நல்லது பண்ணியிருக்கிறேன், அதோட விளைவாக நான் அனுபவிக்கிறேன். அப்போ நான் என்ன பண்ணணும்? இதை வாங்கிக்கணும், நானே இன்னும் நான் நல்லது பண்ணணும். அப்படி தான் யோசிக்கணுமே தவிர, ஆனால் அந்த இடத்துல போனதுக்கப்புறம் எனக்கு ஆணவம் வருது. ஓரெல்லாம் பிச்சைக்காரன், நான் மட்டுமே பணக்காரன், அந்த ஆணவம் வந்தால் என்ன ஆகும்? அடுத்த பிறவி அந்த கோடிக்கணக்கான பிச்சைக்காரன்லாம் இவனும் ஒருத்தனா நாளைக்கு மாறுவான். இவன் சேர்த்த பணம் அங்கே வராது, புரியுதுங்களா? இவன் சேர்த்த பொண்டாட்டி பிள்ளைங்க யாரும் அங்கே வரமாட்டாங்க. எது வரும்? ஒவ்வொரு மனுஷனுக்கும் பாவ புண்ணியம் மட்டுமே வரும். பாவமும் புண்ணியனும் மட்டுமே சராசரி மனுஷனுக்கு வரும். அப்போ நான் என்ன பண்ணணும்? பாவத்தை குறைச்சி புண்ணியத்தோட அளவை கூட்டினால் மகானாக வேணாம், ஒரு சுத்த பிறவியாச்சும் கிடைக்கும், ஒரு நல்ல பிறவியாச்சும் கிடைக்கும், ஒரு நல்ல குடும்பத்திலேயாவது நான் பிறப்பேன். புரியுதுங்களா? அப்போ நான் மகானாக வேணாம், நான் மனுஷனாக தான் பிறக்கணும் முடிவு பண்ணாலும் நல்லதை மட்டுமே செய்யணும். எல்லா நேரத்துலையும் எல்லா மனுஷனாலையும் நல்லதே செய்ய முடியாது. ஆனால் இதை மனசில் வச்சுங்க, முடிஞ்ச அளவுக்கு கெட்டதை விட்டு விலகி நிற்க ஆரம்பிச்சிங்கன்னா அந்த வாழ்க்கையை உங்களுக்கு நல்ல இடத்துல கொண்டு போய் சேர்த்துரும். அங்கே ஆணவம் வந்துடக்கூடாது. இல்லாதவனை பார்த்து நம்ம இலக்காரமாக பேசக்கூடாது.
ஏன்னா நான் செஞ்ச ஒன்று அவன் செய்யாததோட விளைவு அங்கே ஏழ்மையாக பிறந்திருக்கிறான், அனுபவிக்க முடியாமல். அப்போ இருக்கப்பட்டவன் நான் என்ன பண்ணோம், நாளைக்கு எனக்கும் அந்த வாழ்க்கை வந்துடக்கூடாது, எனக்கும் அப்படி ஒரு நிலை வந்துடக்கூடாதுன்னு நல்ல விஷயங்கள் பண்ணணும். செல்வம் அல்ல அல்ல குறையும். இவன் சேர்க்கறதுனால செல்வம் வர்றதில்ல, நிறைய செல்வங்கள் கொடுக்கறதுனால வர்றது. ஆனால் எந்த செல்வமும் 3 தலைமுறைக்கு மேலே இருக்காது. நீ எவ்வளோ கோடி கோடியாக சேர்த்து வச்சிருக்கலாம், ஆனால் 3 தலைமுறைக்கு மேலே நீ நல்ல வழியில் சேர்த்த செல்வம் மட்டுமே இருக்கும், அதுக்கப்புறம் சேர்த்த செல்வம் இருக்காது. அங்கே உன்னோட பேரையும் உன்னோட பெருமையும் குலைக்கக்கூடிய அளவுக்கு அங்கே செயல்கள் நடந்து உன்னை ஒன்றும் இல்லாமல் ஆக்கிடும். புரியுதுங்களா? அப்போது இருக்குதுன்ற ஆணவம் தயவு செஞ்சு நம்மக்கிட்ட வரவே கூடாது. இந்த செல்வம் நாளைக்கே ஒரு நாளே மாறும். செல்வம் காற்று மாதிரி எங்கே வேணால் போகும், எங்கே வேணால் வரும். அதை கட்டி நிற்க வைக்கக்கூடிய தகுதி நமக்கு இல்லை. அப்போ இருக்கிறத அனுபவிப்போம். இல்லாதவனுக்கு நம்மளால் எல்லாத்தையும் கொடுக்க முடியாது. ஆனால் என்னால் ஒரு 10 ரூபா ஒருத்தனுக்கு கொடுக்க முடியும்னா அதை கொடுங்க, அதுவே பெரும் பாக்கியம். சரிங்களா? இதை தான் வாழ்நாளில் ஐயா செயல்படுத்தி காட்டினார். அப்போ சீடர்களாகிய நாமளும் அதை பண்ணால் இப்படி ஒரு நிலை வராது. ஏன்னா ஒவ்வொரு மனுஷனுக்கும் வாழ்நாளை விட முக்கியமான நாள் எதுனா அந்த மரணம் வருது பாருங்க, அந்த நாள். அந்த நாளில் நான் எந்த நினைவோடு போனேன்றது தான் விஷயமே. இந்த வாழ்நாள் ஃபுல்லாக நீ வாழ்ந்த வாழ்க்கை கிடையாது, அதெல்லாம் ஒரு ஜீரோ. உன்னோட முடிவு சொல்ல போது பாரு, அதுதான் உனக்கான நம்பர். அதை நம்ம இன்க்ரீஸ் பண்ண போகிறோமா, அங்கே கண்ணீர் விட போகிறோமான்றது தான் விஷயம். அதுவும் ஒரு ஜீரோ ஆயிடுச்சுன்னு வச்சுங்க, நம்மளை காப்பாற்ற ஆளே இல்லை. இன்னொரு மனுஷ பிறவியாக நமக்கு இறைவன் கொடுப்பான்றதுக்கும் கேரண்டி கிடையாது. அப்போது மரண தருவாய்ன்றது ஒவ்வொரு மனுஷனுக்கும் நிச்சயிக்கப்பட்டது. ஒரு நாள் நிச்சயம் சாவ தான் போகிறோம். அந்த நாளை வாழும்போதே நினச்சிக்கணும், ஏன் மரணம் இப்படி தான் இருக்கும் அப்படின்னு வாழக்கூடிய நீ முடிவு பண்ணணும். யம தர்மம் முடிவு பண்ணக்கூடாது, அவன் கூட வர கிங்கர்கள் முடிவு பண்ணக்கூடாது, உன் செயல் முடிவு பண்ணணும். நல்லதை செஞ்சவனுக்கு மரணம் வந்து ஒரு சோதனை இல்லை, அது ஒரு சாதனையாக மாறும். புரியுதுங்களா? அப்போ நம்ம ஞானத்தை அடைய வேணாம், சராசரி மனுஷனாவே சாவோமே. அப்போ கூட நான் எப்படி இருக்கணும், நான் நாளைக்கு சாவ போகிறேன், செத்தாலும் அவன் நினைவோடு சாகணுன்ற அந்த மனமோடு சாகணும். புரியுதுங்களா? ஏன்னா முடிவு ஒரு ஒரு மனுஷனுக்கும் முக்கியமானது. அதுதான் முடிவு பண்ணணும். நீ அடுத்த பிரிவில் என்னமா ஆக போகிறேன்னு. இங்கே சேர்த்தது எதுவும் அது முடிவு பண்ணாது, உன்னோட முடிவே முடிவு பண்ணிடும். புரியுதுங்களா? இப்போ வாழக்கூடிய நாம இதெல்லாம் புரிஞ்சுக்கின்னு நம்மோட செயல், நாளைக்கே நான் செத்தாலும் கவலைப்படாமல் சாகணும். புரியுதுங்களா? அந்த பக்குவம் நமக்கு வரணும். அதுக்காக தான் இதெல்லாம்.
இதுக்கு பேர் வந்து போதனை. மற்ற இடம்லாம் வந்து சொல்கிறதோடு சரி. போதனை அப்படின்னால என்னன்னா ஒரு விஷயத்தை திரும்ப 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 சொல்கிறது. ஐயா மாதிரி இங்கே யாரும் சொல்லவும் முடியாது. ஐயா மாதிரி ஒரு விஷயத்தை திரும்ப திரும்ப சொன்னாருன்னா ஏன் காரணம் அப்படின்னா அது போதனை.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. சண்முகனின் சந்நிதியே அவர் வசிக்கும் வீடு, சண்முகனின் சந்நிதியே அவர் வசிக்கும் வீடு. புன்னகைத்து அரவணைப்பார் சாமி பதம் நாடு.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு.
புனித ஸ்தலம் ஆயிரந்தாம் பூமியிலே உண்டு, போலிவாக்கம் வந்து விட்டா எல்லா பலனும் உண்டு. புனித ஸ்தலம் ஆயிரந்தாம் பூமியிலே உண்டு, போலிவாக்கம் வந்து விட்டா எல்லா பலனும் உண்டு. பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்தர் திருமுகத்தை கண்டு, பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்தர் திருமுகத்தை கண்டு தரிசித்து ஆசி பெற நடப்பதெல்லாம் நன்று.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு.
போலிவாக்கம் சித்தரையே போற்றி பாடு நீயும், பொல்லாத எண்ணம் எல்லாம் பொசுங்கித்தானே மாயும். போலிவாக்கம் சித்தரையே போற்றி பாடு நீயும், பொல்லாத எண்ணம் எல்லாம் பொசுங்கித்தானே மாயும். உனக்கும் எனக்கும் எப்பவுமே உள்ளத்திலே காயம், உனக்கும் எனக்கும் எப்பவுமே உள்ளத்திலே காயம். சாமியாலே மனதில் உள்ள காயமெல்லாம் மாறும்.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு.